எப்படி இருக்கு இடம்?
அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாநிலத்தின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள பிரெசிடியோவிலிருந்து கோல்டன் பிரிட்ஜை நோக்கி நடந்து செல்லும் வழியிலுள்ள அழகிய காட்சிகள்.
வாவ்.
பிரசிடியோ நடைபாதை பாதை கோல்டன் கேட் பாலத்தில் முடிவடையும். பிரசிடியோவின் மையப்பகுதி வழியாக ஒரு நடைப்பயணத்தை அனுபவிக்க வேண்டிய பகுதி என்று சொல்லப்படுகிறது.
ஆ,
ஆனால் நிறைய இடம் இருக்குது. அதை விட அழகான இடம்னா சின்ன சின்ன இடம்.
போய் அடிக்கிறார். ஜெயபாய், இது என்ன இடம் பேர்? இந்த இடம் பேர் சொல்லுங்க. S C B, okay okay, sounds good. அதான் சொல்கிறேன்.
ஏன்னா ரோபோ சங்கரான நடக்கும்.
இல்லை இல்லை, டக்குன்னு வீடியோ ஆடாமல் இருக்குது. ரோபோ சங்கர் தான் போயிட்டாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு முதல் presidio கோல்டன் கேட் தேசிய பொழுதுபோக்கு பகுதியின் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது.
இந்த வேண்டாம்.
மக்களே பாருங்க.
ஓ, என்னடா இது?
கொடு கொடு வீடியோ கொடு. நின்று இல்லை போ. வீடியோவா? ஆ காட்டு காட்டு.
வாப்பா கண்டென்ட்
மகனார் கூட்டிகிட்டு வந்தேன். சான் பிரான்சிஸ்கோக்கு வந்தாப்புல. ம் சரக்கு உளுந்துடாத, உளுந்தா அவ்வளோதான். எத்தனை மாடி உயரம் தெரியுமா வருது?
வழுக்கம்
எத்தனை படியை படி, எத்தனை படி எத்தனை. சரி போதுமா? என்ன அப்படி கண்டினியூ பண்ணுறியா?
ஆ கண்டி கண்டிப்பாக பண்ணோம்.
ஸ்டாப் பண்ணிடுவா?
அஞ்சு நிமிஷம் ஓடணும்.
பாஸ் பண்ணவா?
இல்லை இல்லை, இது நான் இது கேப்சர் பண்ணிக்கிறேன். இழைச்சி நாலு வாட்டி இறங்கினா முடிஞ்சுச்சு. என்னாச்சு?
பா நம்ம கண்ணு சுற்றுது.
அந்த இதில் ஓடி இருந்தது.
தண்ணி குடிச்சிடல நீங்களோ?
இல்லை, தனி இருக்கு கொஞ்சம் இலை படம் கட்டு.
இழப்பு நின்றதுக்கப்புறம் குடிக்கும்.
ஆமாம், ரெட்டு போய் அடைச்சிருப்போம்.
அப்படியா?
ஆமாம், அது இது இதாயிரும். புறை ஏறிக்கிட்டால் அடுத்து இருமிக்கு வந்துக்கிட்டே இருப்போம்.
ஹார்ட்டை வந்துடுறேன்.
நீ முடியாது ரெண்டு பேரும்.
பா நல்லா எவ்வளோ ஓட்டம் ஓடிக்கிறேன், முடியலை.
இது ஒரு நல்ல எக்ஸசைஸ். சப்போஸ் அந்த இது பண்ணிட்டா ரெண்டு வாட்டி ஏறி இறங்கிட்டா போதும்.
ஸ்லோவாக போயிருக்கணும், ஸ்பீடு.
ஏ ஆசிக்கு அடிச்சேன், நான் கட் பண்ணி விட்டேன்.
சரி சரி சரி.